ராகுல் காந்திக்கு பாடம் கற்பித்த திமுக நாடாளுமன்றத்தில் வெளிப்படையாக நடத்திய சம்பவம். கூட்டணியில் தொடரும் மௌன யுத்தம். தமிழக சட்டசபை தேர்தலில் மீண்டும் திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தற்போது திமுக காங்கிரஸ் கூட்டணியில் புயல் வீசி வருகிறது. காங்கிரஸ் கட்சி கடந்த முறையை விட அதிக சீட் வேண்டும், ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று தொடர்ந்து கூறி வருகிறது. காங்கிரஸ் எம்பிக்கள் மாணிக்கம் தாக்கூர், ஜோதிமணி உள்ளிட்டோர் திமுகவை சீண்டும் வகையில் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். இப்படியான சூழலில்தான் நாடாளுமன்ற லோக்சபாவில் பட்ஜெட் மீதான விவாதத்தில் ராகுல் காந்தி உரையாற்றினார். அப்போது இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான மத்திய அரசு மீது கடும் குற்றச்சாட்டுகளை ராகுல் காந்தி முன்வைத்தார். ராகுல் காந்தியின் இந்த பேச்சின் போது திமுக எம்பிக்கள் யாரும் லோக்சபாவில் இல்லை. ஏனென்றால் நாடாளுமன்றத்தின் லோக்சபாவில் எப்போதும் காங்கிரஸ் மற்றும் திமுக ஒன்றாக இணைந்து செயல்படும். குறிப்பாக எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தி பேசும் போதெல்லாம் மத்திய அமைச்சர்கள் பாஜக எம்பிக்கள் குறுக்கீடு செய்வார்கள். அப்போது திமுக எம்பிக்கள் ராகுல் காந்திக்கு பக்கபலமாக குரல் கொடுப்பார்கள். இதனை நாம் பல முறை பார்த்திருக்கலாம். ஆனால் ராகுல் காந்தி பேசும்போது திமுக எம்பிக்கள் கனிமொழி, TR Balu உள்பட திமுக எம்பிக்களின் இருக்கைகள் காலியாக இருந்தன. இது தற்போது கவனம் பெற்றுள்ளது. எப்போதும் ராகுல் காந்திக்கு பக்கபலமாக இருக்கும் திமுக எம்பிக்கள் திடீரென புறக்கணித்து இருப்பது திமுக கூட்டணிக்குள் குழப்பம் அதிகரித்து உள்ளதை காட்டுவதாக அரசியல் நோக்கர்கள் தெரிவித்துள்ளார்கள்.